ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அசரக்கை என்று சொல்லி அசால்ட்டாக ஏமாற்றும் அன்பு உள்ளங்களுக்கும் அதனால் ஏமாறும் பிஞ்சி நெஞ்சங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்னென்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம இன்ஸ்டாகிராமில் இந்த அசரு, வெட்டு, நரம்பு, இந்த கிராஸு அது எல்லாமே வந்து எடிட் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அதுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக சொல்லுங்கள், ஐ மீன் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்ம குரூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய மெசேஜ் வந்துகிட்டே இருந்தது. ஸோ கண்டிப்பாக அதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இந்த வீடியோ பார்த்துட்டு பிறகு, ஆனால் இதுக்கான ஒரு ரெண்டு மூணு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பழைய சேனல்லையும் போட்டிருக்கேன், இந்த சேனல்லையும் போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கான ஒரு டவுட்டு வராது. ஏன்னா இப்போ அசரு வாங்கிடுச்சுன்னா எப்படி ரியாக்ஷன் பண்ணும், நரம்பு வாங்கிடுச்சுன்னா எப்படி ரியாக்ஷன் பண்ணும், இந்த தட்டு சினுங்கிறது அந்த மாதிரிலாம் வாங்கும்போது எப்படி ரியாக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சிலவங்களுக்கு தெரியும், ஒரு சிலவங்களுக்கு தெரியாது. ஸோ அதையும் தாண்டி ஒரு சில இடத்துல பண்ணால் அது எந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணும், ஐ மீன் அந்த பிளேஸில் பண்ணால் எந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நல்லாயிருக்கும் வீடியோவோ. அதுபோல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் சொல்கிற சின்ன சின்ன நுணுக்கமும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதுபோல் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்வெஷன், நண்பர்கள் வந்து கால் பண்ணீங்களா, நீங்கள் கால் பண்ணும்போது நான் கண்டிப்பாக ஒன்று ஆஃபீஸில் போகும்போது ஏதாவது டிரைவிங்கில் பண்ணும்போது சரியாக ரெஸ் ரெஸ்பான்ஸ் பண்ணலாம், தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி ஒரு நண்பர் வந்து கால் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி என்னுடைய கோழிங்களுக்கு வெள்ளை கழிச்சல் ஆகிடுச்சு ப்ரோ, என்ன பண்ணலான்னு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா எனக்கு சரியாக கேட்கவும் இல்லை, பாலத்து மேலே போயிட்டுருக்கேன் ஆஃபீஸ்க்கு, எங்கேயும் நிறுத்தவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி இரு ப்ரோ, பயப்படாதீங்க, ஃபஸ்ட் எய்டு மட்டும் அதுக்கு அவருக்கு மருந்து சொல்லிவிட்டு அந்த கோழிங்களுக்கு சுடு தண்ணி வச்சு எல்லாத்தையும் கழுவிட்டு உள்ளுக்கு சுடு தண்ணி கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவருக்கு மெடிசன் அனுப்பிட்டேன். ஸோ நண்பர்கள் யாரும் கால் பண்ணிவிட்டு எடுக்கலைன்னா ரொம்ப மன வருத்தப்பட வேண்டாம், அது எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாயிடும், சரிங்களா? சேவை சோக்கில் தனித்துவமானது பட்டைகள், சேவலில் தனித்துவமானது அதனுடைய வியூகங்கள், ஐ மீன் உடைய போர் யுக்திகள், அதனுடைய களம் பண்ணுற களத்தை முடிக்கக்கூடிய ஒரு முறைகள் தான் அதனுடைய தனித்துவமாக காமிக்கும். மற்றதெல்லாம் அந்த உடல் வாட்டம் எல்லாமே அதனுடைய ஒரு வகரால் வந்துடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இந்த அசரு, நரம்பு, ஈசா, வெட்டு இது எல்லாமே வந்து தனித்துவமாக தெரியக்கூடியது. மற்றது எல்லாமே ஒரு சில சேவல்லாம் பார்த்தோன்னா நல்லா முள்ளுலே களத்தை முடிக்கும். இருந்தாலுமே அது எல்லாமே தாண்டி நான் சொன்னக்கூடியது எல்லா அமைப்புமே ஒரு தனித்துவமான இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான அமைப்பு. இது மாதிரி இருக்கிற ஒரு சேவலுங்களாம் எடுத்து லைக் பண்ணி அவங்க லைனேஜை க்ரியேட் பண்ணுவாங்க, இல்லை அதுமாதிரி லைனேஜை மெயின்டைன் பண்ணி வருவாங்க. ஸோ இப்போ என்னென்னா இதில் வந்து இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
என்கிட்ட இருக்க ப்ரோ ஒரு சில சேவல் இருக்குது, அது டப்புனிலிருந்தே இது வரைக்கும் களம் ஒரு நாலஞ்சு களம் பண்ணியிருக்கு. ரெண்டாவது தண்ணியில் மொதல் தண்ணியிலே ஆப்போனண்ட் கண்ணை எடுத்து விட்டுரும். ஆப்போனண்ட் கண்ணை எடுத்து விட்டுட்டு கரெக்டாக ரொம்ப அறிவாக போயிட்டு அந்த கண்ணு போன இடத்துலேயே பிடிச்சி புக் யுக்தி செய்யும். அந்த மாதிரி இருந்தால் அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சில சேவலுங்க தான் அது மாதிரி பண்ணும். அந்த ஒரு சில சேவலுங்களுக்கு நான் வச்சிருக்கிற பேர் தான் க்ரியேட்டிவிட்டி சேவல். அந்த க்ரியேட்டிவிட்டி சேவல் என்னென்னா, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஆப்போனண்ட் என்ன மாதிரி பண்ணுறாரோ அதை ஓரளவுக்கு இவர் வாங்கிக்கிட்டு திருப்பியும் டபுளாக ட்ரிபுளாக கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி சேவலுங்களை ரொம்பவும் லைக் பண்ணுவாங்க. இதுவே ஒரு சில சேவலுங்க என்ன பண்ணால் ஏதோ வாய் போட்டு எக்கு தப்பாக பார்க்கும்போது கண்ணு போயிடும். பட் ஆனால் இந்த சேவல் என்னென்னா, நீங்கள் டப்புனிலிருந்தே பார்ப்பீங்க, அதுக்கிட்ட பறந்த எல்லா சேவலுக்குமே கண்ணு போயிடுங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்கள் பேர், உங்கள் ஊர் பேர், உங்கள் எல்லா டீம் நேமை பற்றியும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சேவலாக இருக்கிறது கொஞ்சம் அரிதான ஒரு செயல் தான். இப்போ நான் சொன்ன மாதிரி அசரு, நரம்பு, வெட்டு இது எல்லாமே வந்து எங்கே விழுந்தால் அது என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணால் அந்த காலுக்கு எப்படி நேம் வைக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சின்ன ஒரு கருத்தை சொல்லிடுவோம். எல்லா சேவலுக்குமே வந்து ஒரு சின்ன வீக்னஸ் இருக்கும். எல்லா சேவலுக்குன்னு சொல்கிறத விட எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும். அந்த வீக்னஸில் படும்போது, அந்த வீக்னஸில் நம்ம ஏதாவது ஒன்று ஃபோர்ஸாக பண்ணும்போது தான் அவருடைய பலம், அந்த பலத்தை பலவீனமாக ஆக்குறது தான் ஒரு சோக்கு. இது நீங்கள் சேவை சோக்குன்னு சொல்லலாம், வேறு எந்த சோக்குலையுமே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அசர்னா கரெக்டாக நம்ம சேவலுடைய அந்த காது பக்கத்தில் நீங்கள் கை வச்சு பார்த்தா வச்சுக்கோ, நம்ம ஃபேஸ்லேயே இப்போ சொல்கிறேன், இந்த காதுக்கு பக்கத்தில் லைட்டாக ஒரு மாதிரி பள்ளமாக இருக்கும். அந்த இடத்துல திண்டையோ விரலையோ இல்லை அந்த கட்டை விரல் இருக்கும், அதை எடுத்து போயிட்டு நல்லா வலுவாக அந்த இடத்துல பட்டுச்சுன்னா ஆப்போனண்ட் சேவல் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றுவோம், இல்லைனா ரொம்ப ஹைட்டாக எகிரி விழும், இல்லைனா களம் விட்டு ஓடி போயிட்டு வரும். அந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணால் அதை அசருன்னு சொல்லுவோம். நான் ஏன் சோக்கு ஒரு மெத்தடில் சொல்லலாம், சோக்கு மெத்தடில் சொன் சொன்னாச்சுக்கோ ஸ்ட்ரைக் வந்துடும். அதனால தான் இவ்வளோ பொறுமையாக சொல்கிறேன் அந்த அசரை. இல்லைன்னா நம்ம பாஷையில் சொன்னால் இன்ஸ்டாகிராமில் சொல்லுவேன், தாறுமாறாக சொல்லலாம், அதில் எந்த ஸ்ட்ரைக்கும் வராது. இந்த யூடியூப்பில் சொல்லும்போது நான் கொஞ்சமாக ஒவ்வொரு வேர்ட்ஸையும் பார்த்து தான் சொல்கிறேன். அதனால தான் அந்த சேவல் பண்ணுற யுக்தி, போர், அதனுடைய தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உடனே அது அடிக்கிற அடின்னு என்னால் சொல்ல முடியாது. இதுக்கும் ஏதாவது ஒரு வேர்ட்ஸு கண்டுபிடிச்சி அவங்க ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. அசர் விழுந்த இடத்துலையே சேவலுடைய முள்ளை ஃபுல்லாக நனைச்சி எடுத்துடுச்சுன்னா அதை நம்ம ஈசான்னு சொல்லுவோம். இந்த ஈசா வாங்கின சேவலாம் எப்படின்னா, அசருக்கு ஆப்போசிட்டு. அசரு வாங்கிடுச்சுன்னா சேவல் ரொம்ப சவுண்டு போட்டு சுற்றும், ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றும், அங்கங்கே ஓடி போயிட்டு வரும். ஈசாக்கு எப்படின்னா அப்படியே பொழுக்குன்னு கீழே பத்துரும். எப்படி சொல்கிறதுன்னு தெரில. சப்போஸ் எப்படி உங்களுக்கு நான் சொல்கிறது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னா டக்குன்னு இந்த வீடியோவை பாஸ் பண்ணி இன்ஸ்டாகிராமில் போயிட்டு சேவல் உலகம்னு இருக்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் மென்ஷன் பண்ணியே போட்டிருப்பேன், அப்படி பாருங்கள். அப்படி தான் ஈசா. ஸோ இந்த ஈசாவும் அசரும் ஒரே இடம் தான். பட் ஆனால் அதனுடைய அமைப்பை மட்டும் வேறு மாதிரி கொண்டு போய் செஞ்சால் வேரியேஷன் ஆகும், அதனுடைய ரியாக்ஷன் மாறும். சரிங்களா? இதுதான் எனக்கு என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம், தாராளமாக உங்களுக்கு உரிமை இருக்குது, கமெண்ட்ஸில் வந்து சொல்லலாம். சரிங்களா? இப்போ நரம்பு, இப்போ நரம்புனா என்னென்னா எல்லாருமே இந்த நம்ம சேவலுக்கு கழுத்து, ஓகேங்களா, இந்த ஜோட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. சரிங்களா? ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொன்ன அந்த அசருக்கு பின்னாடியே பின்புறம் பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி பள்ளமாக இருக்கும். அந்த பள்ளத்தில் நரம்பு இருக்கும் பார்த்தியா, அந்த நரம்பு வந்து கரெக்டாக கழுத்துலேருந்து அந்த கீழே இருக்கிற அந்த உடல் வரைக்குமே அந்த நரம்பு சின்ன நரம்பாக இருக்கும். அந்த நரம்பு பார்த்தோன்னா எங்கே ரொம்ப அதுக்கு வீக்னஸாக இருக்குன்னா அந்த கழுத்தில் இந்த ரெண்டு எலும்புக்கும் இடைப்பட்ட ஒரு கேஃபில் நல்லா ஒரு தட்டு கொடுத்துருச்சுன்னா அப்படியே சேவல் பார்த்தா கழுத்தை அப்படியே கீழே சறுக்குன்னு சுங்கி போட்டும் அப்படியே. அதுக்கப்புறமா அதனால் சேவலை மேலே கழுத்தை எழும்பவே முடியாது. அப்புறமா தண்ணிக்கு கொண்டு வந்து அதை நீங்கள் அதை நல்லா பெனாய்ச்சி தான் அதுக்கப்புறமா நிற்க வைக்க முடியும். இந்த நரம்பு வாங்குகிற சேவலுங்க என்ன பண்ணுன்னா நம்ம சரியாக பார்க்கலனா களம் முடிஞ்ச பிறகு அது சேவல் ஆட்டோமேட்டிக்காகவே ஒன்று கழுத்து நரம்பாயிடும். அப்படின்னா இந்த நரம் நரம்புனா கழுத்து அந்த சைடையும் அடிக்கும், அப்படி இல்லை இந்த ரெக்கை பூட்லேயும் அந்த மாதிரி இடத்துல அடிச்சிட்டா அதை சரியாக நம்ம பெனாய்க்கலாம். ரெக்கை லைனாக அதிக வாய்ப்பு இருக்குது, கழுத்தும் அதிக லைன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த நரம்பு மட்டும் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக களத்திலே பெனாய்க்கும் போது அதை நல்லா தொடச்சிட்டாவே ஓரளவுக்கு அது சைடு எஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். அதுவே இன்னொரு மாதிரியும் பண்ணும். இந்த விரலை எடுத்தும் போயிட்டு ஆள்காட்டி விரலை எடுத்தும் போயிட்டு நம்ம ஜோட்டிலே லைட்டாக அந்த ஒரு பெராய் பெராயும் அந்த சினுங்கிறது தான். அந்த சினுங்கும் போதும் சேவல் சவுண்டே கேட்காது. என்னடா அது விரல தான் சும்மா ஒரு பொழுக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு, அதுக்கே சேவல் வந்து அப்படியே ஜோட்டை தலையை கீழே சொங்க போட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதுவும் பயங்கரமான நரம்பு தான். சரிங்களா? அப்புறமா வெட்டு. இந்த வெட்டுனா என்னென்னா இந்த கிராஸுக்கு படுற சேவலுக்கு வந்து ஒரு வெட்டுங்க ரொம்ப அருமையாக பண்ணும். அதுதான் சொல்லுவாங்க எல்லாருமே, இந்த கிராஸுக்கு படுற சேவல் வந்து ரொம்ப டேஞ்சரானது, அது அது எப்போ என்ன பண்ணுனே தெரியாது. அது அந்த கிராஸில் பறக்கும்போது அதிகமாக பார்த்தோன்னா கண் எடுத்துரும், ஈசா வாங்கிக்கும், வாய்மூலை அடிச்சிடும். அந்த வாய்மூலை அடிச்சிட்டா பார்த்தீங்களா அது ஒரு பெரிய இம்சையாக போடுங்க. அதுக்குன்னு ஒரு கதையே இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் இந்த கோச்சா, இந்த கோச்சா குத்துன்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணால் ஒரு சில சேவலுங்க இந்த முள்ளை ஃபுல்லாக நினைக்காம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நினச்சிட்டே இருக்கும். அதுவும் என்ன பண்ணால் அப்படி க ஒரு சில சேவலுங்க ஜோட்டுலேருந்து கீழே இருக்கும், இன்னொரு சில சேவலுங்க கீழேருந்து ஜோட்டு வரைக்கும் மேலே ஏற்றும். இந்த மாதிரி சேவலுங்க நம்ம என்ன பண்ணணும்னு வச்சுக்கோ, கோச்சா குத்தான்னு சொல்லிட்டு லைட்டாக அப்படியே பெனாய்க்கும் போது விட்டுட்டா அதான் பிரச்சனை. ஏன்னா அது முதல் தண்ணி, ரெண்டாவது தண்ணி, மூணாவது தண்ணிக்கெலாம் போகும்போது சேவலை ஏர்லாக் ஆகிடும். அப்புறம் ஏர்லாக் ஆகிட்ட பிறகு சேவலை ஏர்லாக்கு அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டமாயிடுங்க. அதுக்கப்புறமா நல்லா நல்லா நம்ம சேவல் பறக்கும்போது உடனே அடுத்த தண்ணிக்கு அப்படியே ரிசல்ட்டே மாறிடும். அதனால் இந்த கோச்சா கொத்தியும் நீங்கள் ரொம்ப உஷாராக கவனிக்கணும், சரிங்களா? மற்ற எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக நீங்கள் எடுக்காமல் அது கொஞ்சம் மெனக்கட்டு அதை நீங்கள் ரெடி பண்ணுவீங்க. இந்த கோச்சா குத்து வாங்கும்போது நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கழுத்தில் ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துருங்க. ஷேக்கா நல்லா அடிங்க, சரிங்களா? ஷேக்கா நல்லா அடித்தாவே அந்த கோச்சா குத்துக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் ஆகாது. ஓகேங்க, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன், வீடியோ போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுபோல் உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சாலும் புதுசாக வரவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இதுபோல் வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.